வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
கனிகளின் அரசன் மாமரம். மாமரத்தின் தாவரவியல் பெயர் மாஞ்சிபெரோ இண்டிகானா என்பதாகும். அனகார்டேசியா குடும்பத்தை சேர்ந்தது. இந்தியாவில் 4000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது. மாமரத்தின் தாய் வீடு இந்தியா. அதனால்தான் உலகளவில் மாம்பழ உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது நம் நாடு. அதிலும் உலகின் மாம்பழ உற்பத்தியில் 63% இந்தியாவிலிருந்துதான் என்பது மகிழ்ச்சிக்குரிய உண்மை. பேரரசர் அக்பர் அவருடைய தோட்டத்தில் 1000க்கும் அதிகமான மாமரங்களை வளர்த்திருக்கிறார். மாமரத்தின் அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன. மாங்காய் வைட்டமின் சி சத்து நிறைந்தது. பிஞ்சு மாங்காய் ஊறுகாய் போட மிக சிறந்தது. மாதா ஊட்டாத உணவை மாங்காய் ஊட்டும் என்ற பழமொழி மாங்காயின் சிறப்பை உணர்த்துகிறது. மண்மாதாவின் அன்பு கொடையான மாம்பழத்தில் வைட்டமின் ஏ, டி மற்றும் கரோட்டின் சத்து அதிகமாக உள்ளதாலேயே அது ரத்தத்தை விருத்தி செய்து கண் பார்வையை தெளிவாக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கி உடலை அழகுடன் மிளிரச் செய்யும். குழந்தைகள் முதல் பல் இல்லாத முதியவர்கள் வரை அனைவரும் மாம்பழத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. நீரிழிவு நோய் உள்ளவர்கள் மாவிளை கொழுந்து இலையை உலர்த்தி பொடி செய்து தினமும் காலை மாலை 2 ஸ்பூன் அளவு அருந்தினால் நீரிழிவு கட்டுப்படும். காய், கனி, துளிர், பிஞ்சு, கொட்டை ஆகியன உணவாகும். மரத்திலிருந்து வெளிவரும் பிசின் பித்த வெடிப்பு மற்றும் தோல் நோய்களுக்கு பயன்படும். மாம்பூ சிறந்த மருந்தாக இருப்பதுடன் அதிலிருந்து அத்தர் எனப்படும் மணப்பொருளையும் தயாரிக்கிறாங்க. பூவை உலர்த்தி பொடித்து புகையிட்டால் கொசுக்கள் ஓடிவிடும். வீட்டின் முகப்பில் தோரணங்களை கட்டி தொற்று நோய் கிருமிகளை தடுத்து நிறுத்தும் சக்தி மாவிலையில் இருக்கு. பூஜைக்குரிய கலசத்தில் கூட மாவிலைக்கு தானே முதல் மரியாதை தரப்படுகிறது. கதவு, ஜன்னல், தளம், பெட்டி, தீப்பெட்டி செய்யவும் பயன்படுகிறது. காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதார், மயிலாடுதுறை அருள்மிகு மயூரநாதார், நாகப்பட்டினம் மாவட்டம் அருள்மிகு நாகை காரோகணம் ஆகிய திருக்கோவில்களில் தலவிருட்சமாக இருக்கிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.